வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இந்த விவசாயத்தை ரெண்டாக பிரிக்கலாம், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முப்பது வருடங்களுக்கு கிட்டத்தட்ட தாண்டி இயற்கை விவசாயத்தம் செய்து வருகின்றேன் என்ற ஒரு தகுதியினால் இதை பதிவு பண்ணுகின்றேன். எனக்கு ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் நிலம், பிரதான பயிர் நெல் தான். நெல்லை சார்ந்து யார் இருப்பாங்கங்கிறது அந்த இடத்துக்கு தகுந்தது மாதிரி நிறையா வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் அறுவடைக்கு பயிர் இருக்குது. ஓரளவுக்கு நிறைவான விளைச்சல் தான். அது ஒப்பிடுறது இல்லைன்னாலும் அறங்களை ஒப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியில் சொல்கிறேன். ரசாயன விவசாயத்தில் என்ன எடுப்பார்களோ அதற்கு இணையாக நம் விளைச்சல் இருக்கின்றது என்பதை நான் இங்கு பதிவு பண்ணுறேன். சும்மா கிடைக்காத சொர்க்கம். எனக்கு அந்த விளைச்சல் சும்மா கிடைக்கல. காலையில் அஞ்சரை மணிலேருந்து அங்கே தான் இருப்பேன். எனக்கு வெளியில் கூட்டம் இல்லைன்னா பொழுதன்னைக்கு நான் வயற்காட்டில் தான் இருப்பேன். நம்ம எட்வினும் ராஜேந்திரன் ஐயா இவங்க எல்லாருமே பண்ணைக்கு தான் வந்தாங்க பத்திரிக்கை கொடுக்கறதுக்கே. அங்கே தான் இருந்தேன். அங்கே என்ன செய்யணும், எதை செய்யணும் எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு பேர் அல்ல இயற்கை விவசாயம். எனது அருமை பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நான் ஸ்ப்ரேக்கு ஒரு பொருளை தயாரித்து வச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு மூணு நாளாக கிடக்குது. என்னென்னா, என்கிட்ட எல்லா நாவ மரம் இருக்குது, சீதா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. மாமரமாக எத்தனை ஏக்கர் அப்படியெல்லாம் கட்டுறாதீங்க. நாவப்பழம் டெய்லி இப்போ அருமையாக இருக்குது. நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பறித்து தரேன். பறித்து எனக்கு எனக்கு டெய்லி நான் போனவுடனே ஒரு கப்பில் வச்சுருவாங்க. ஒரு இருநூறு கிராம்லேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் டெய்லி நான் நாவப்பழம் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே உழுவுறதெல்லாம் பொறுக்கி காய வச்சு அதை பவுடராக வேற ஆக்கிடுறோம். நிறைய காய்ச்சிருக்கு. அதுக்கு அதுக்கிட்ட போய் நன்றி சொல்கிறேன் அந்த மரத்துக்கிட்ட. காய்ச்சது கீழே விழுந்து சிதைஞ்சு போய் சாப்பிட முடியாத மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து டெய்லி அதை கையில் ஒரு வாளியில் வச்சு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு அதை வந்து ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம் அளவுக்கு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதை பயிருக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேல்மட்ட கழிவு கீழ்மட்ட உணவு, மேல்மட்ட கழிவு கீழ்மட்ட உணவு. இதுக்கு என்ன அடிக்கலாம் சார் அப்படின்னு நீங்கள் வேணாம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது. நாவப்பழம் நான் தின்னேன், என் மக்கள் சாப்பிட்டாங்க, வர்ற விருந்தோம்புகளுக்கு தரேன். மிச்சம் இருக்கிறத நல்லா புழிஞ்சி அதை எடுத்து அதில் மாட்டு கோமயத்தை சேர்த்து ஐம்பது லிட்டரில் வச்சுருக்கேன், அதை எடுத்து அடிக்கிறேன். அறிவியல் சொல்லுது, கருப்பு கலரில் இருந்தால் ஆகச்சிறந்த மருந்து, பர்பிள்னு சொல்லக்கூடிய கரு நீளத்தில் இருந்தால் மிக அருமையான மருந்து. அது உங்களுக்கு எனக்கு மட்டும்தானா? நம்ம பயிருக்கு இருக்கக்கூடாதா? மாட்டுக்கு இருக்கக்கூடாதா? நான் மாடு வச்சுருக்கேன், நாய் வச்சுருக்கேன், எல்லாமே இருக்குது. அது பாட்டுக்கு அது தெரியுது. அந்த நாவப்பழ சாறு உடனே விற்கணும். விளைஞ்சது பூரா விளைஞ்சது பூரா விற்று அவன் கொடுக்குற ஒரு ஐநூறு ஆயிரத்தை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அது என்ன பண்ண போகிறோம்? எல்லாமே காசு பண்ணுவதற்கு பேர் வணிக வேளாண்மை. அது அல்ல. ரெண்டு வேளாண்மை சொன்னேன் இல்லையா? ஒன்று கமர்ஷியலைஸ்டா வணிகத்தை முன்னிறுத்தக்கூடிய அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு பேர் தயவு செய்து மாற்றி வச்சுக்கோங்க. அதையே செஞ்சாலும் கமர்ஷியல் வணிகத்தை முன்னிறுத்துவதற்கு பெயர் agri business. That is not culture. லைவ்லிஹுட்னு சொல்லக்கூடிய வாழ்வியலை மேம்படுத்தக்கூடிய வணிகம் ரெண்டாவது, அதுக்கு பேர் அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் ஒரு பூரணமான ஒரு முழுமையான ஒரு வேளாண் காடை நீங்க நடத்தி வர்றீங்கன்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் தேவைப்பட மாட்டாங்க தெரியுமா? வைத்தியம் தேவைப்பட மாட்டான். There is no doctor. மருந்து தேவைப்படாது. மூணாவது, வம்பு சண்டை வராததுனால யாரும் தேவையில்லை, காவல் தேவையில்லை, காவல்துறை உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு நீதி சொல்றதுக்கு நீதித்துறையும் தேவைப்படாது. இயற்கை வேளாண்மையை நீங்க முழுமையா கையில் எடுத்துட்டீங்கன்னா இந்த மூன்று துறைகள் எல்லை காவல்ல கருப்பண்ணசாமி மாதிரி நிற்குமே தவிர உங்க வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள வர வேண்டிய அவசியம் கிடையாது. பரிச்சாத்தமா செய்யலாம். நிறைய சாட்சிகள் நிறைய தமிழ்நாட்டிலே இருக்காங்க. படிக்கிறது திருக்குறள், இடிக்கிறது திருவள்ளுவர் சிலையா இருக்கக்கூடாது. பண்றது பூரா இயற்கை விவசாயம். நெஞ்சு வலிக்குது, ஒரு ஸ்டென்ட் வச்சிருக்கேன், அதுக்கே நீ அதை போய் செஞ்ச? அப்ப எதையோ ஒண்ணு செய்ய. புள்ளன்னு பிறந்து சாகக்கூடிய மரணம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நான் உறுதியாகவும் அறுதியிட்டு சொல்கின்றேன், நோய் என்ற ஒன்று இல்லவே இல்லை.